நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Akira's Kitchen. அன்னைக்கு சண்டேங்க, என்ன சமைக்கலாம்னு யோசிச்சிருந்தோம். என் ஹஸ்பண்ட் கிளைமேட் சூப்பராக இருக்குது, மழை பெஞ்சு வா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் கடைக்கு போயிட்டு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அங்கே போனால் ஒரு சைடு நாட்டுக்கோழி, ஒரு சைடு வான்கோழி, ஒரு சைடு வாத்து. நம்ம தான் வான்கோழி சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட முக்கால் கிலோ வெட்டி கேட்க அவர் வெட்டி கொடுத்துட்டாருங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு சோம்பு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை மிளகா கருவேப்பிலை தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த வான்கோழியை நல்லா கழுவிட்டு அதையும் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் அதில் மிளகாத்தூள், குழம்புத்தூள், கரம் மசாலா போட்டு அதை நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு திருப்பி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. எடுத்து அவ்வளோ ஒரு மணமாக பார்க்கவே சூப்பராக இருந்தது. இருந்தாலும் ஒரு ஃபைனல் டச்சப் கொடுக்கணுமே, அதுக்கு கொஞ்சோண்டு கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூளுங்க. பெப்பர் தூள் வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். போட்டு திருப்பி ஒரு நாலு கொதி கொதிக்க விட்டு எடுத்தால் அவ்வளோ ஒரு டேஸ்டியான அருமையான வான்கோழி கிரேவி ரெடி. அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.